நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி குறித்த தகவலை தான் காண இருக்கிறோம். ஜூலை 16 அன்று ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த பத்திரிகை செய்தியினுடைய தகவலாக நாம் காண இருக்கக்கூடிய பகுதி. ஏற்கனவே நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம், இந்த இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்விற்கு காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்கப்படும் சொல்லி நம்ம அறிவிப்பானது கொடுத்திருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்று ஆசிரியர் தேர்வு வாரியமானது 2023-24 ஆண்டிற்கான 1768 இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு வந்து TRB இந்த ஆண்டின் முதல் அறிவிப்பாக 9/2/2024 அன்று வெளியிடப்பட்டது நோட்டிபிகேஷன். ஸோ அதனைத் தொடர்ந்து 1000 கூடுதல் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான இரண்டாவது, சரிங்களா, காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையானது இன்று 16/7/2024 அன்று ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லி TRB ஒரு பிரஸ் நியூஸ் ஆனது கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்ல நம்ம பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து மேலும் 1000 பணியிடங்களானது அதிகரிக்கப்பட்டு உங்களுக்கு தகவலானது கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதுதான் இன்றைய TRBயின் அறிவிப்பாக நம்ம பார்க்கிறோம். இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இனி, ஏன்னா வருகின்ற 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான தேர்வு இருக்கின்ற சூழ்நிலையில சிறந்த முறையில தயாராகுங்க. காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா மேலும் 1000 அதிகரிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம அரசு பணியை எளிமையாக பெற்றுவிடலாம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த செய்தியை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.